பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஏழாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அவரது நண்பர் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட தண்டரை கிராமத்தைச் சேர்ந்தவர் புகழேந்தி. தனக்கு சொந்தமான நிலத்தை பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்தார். ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பம் தண்டரை கிராம நிர்வாக அலுவலரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. நீண்ட நாட்களாக விண்ணப்பம் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தப்பட்டிருந்ததால் புகழேந்தி இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலர் சுதாகரிடம் கேட்டபோது பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஏழாயிரம் ரூபாய் லஞ்சம் வழங்குமாறு கேட்டுள்ளார். லஞ்சம் தர விரும்பாத புகழேந்தி இதுகுறித்து சென்னை லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். ரசாயனம் தடவிய ஏழாயிரம் ரூபாய் பணத்தை சுதாகரிடம் வழங்க தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டபோது தற்போது லத்தூர் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் உள்ளதால் தனது நண்பர் பழனியிடம் வழங்குமாறு தெரிவித்துள்ளார். பின்னர் புகழேந்தி ரசாயனம் தடவிய ஏழாயிரம் ரூபாய் பணத்தை வழங்கிய போது அங்கு பதுங்கியிருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான பனிரண்டு பேர் கொண்ட குழுவினர் பழனியை கைது செய்து அவரிடம் விசாரணை செய்ததில் தண்டரை கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றும் சுதாகர் கூறியதன் அடிப்படையில் பணத்தை பெற்றதாக தெரிவித்தார். இதையடுத்து லத்தூர் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் இருந்த சுதாகரையும் கைது செய்தனர். பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஏழாயிரம் லஞ்சம் வாங்கிய விஏஓ மற்றும் அவரது நண்பரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.